சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நம்ம நேற்று வரைக்கும் நிறைய வண்டி கொடுத்துட்டேன். மொத்தம் வந்து 188 வண்டி கொடுத்துட்டேன். இன்னும் வந்து 12 வண்டி தான் பாக்கி. 12ல் இன்றைக்கி ஒன்று போயிடுச்சு, இன்னும் 11 வண்டி இருக்குது. கண்டிப்பாக 15 நாளில் விற்றுருவோம் போல. 4 நாளுக்கு இது விற்றுருன்னா தெரில. கண்டிப்பாக உங்கள் ஆசிரியர் விற்றுருவேன். ஐயா பார்த்தீங்கன்னா Kanchipuram கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக இந்த வீடியோ பார்க்குறாரு. வந்து பார்த்து ஒரே வண்டி சஜஸ்ட் பண்ணார். கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க. இது அண்ணன் 1.40 கேட்டார். ஆனால் கேட்ட தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்ட்லாக்கா. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல பாருங்க. எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
காஞ்சிபுரத்துலேருந்து தான் வரேன். அண்ணன் வீடியோ ஒரு வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. வந்து பார்த்தேன், ஓகே தான், வண்டி பிடிச்சிருக்கு. சொன்ன ரேட்டுக்கு கேட்டு எடுத்து கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம்.
இல்லை அண்ணா 110 அப்படி 4 நாள் வித்துருன்றீங்க.
ஓகேண்ணா, விற்றுருவீங்கண்ணா. 200 வண்டி கண்டிப்பாக விற்றுருவீங்கண்ணா. நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கண்ணா, கண்டிப்பாக பண்ணுவீங்கண்ணா. முடியுண்ணா உங்களால், பண்ணுங்க.
கண்டிப்பாக என்னால் முடியுமா பாரு. உங்கள் மன தைரியம் தாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். அப்படின்னு.